Hi guys, welcome to our channel. Champion trophy ஒரு நாள் தொடருக்கான அந்த 15 பேர் கொண்ட இந்திய அணியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். கேப்டனா ரோஹித் சர்மா தான் செயல்பட போறார் அப்படின்னும், துணை கேப்டனா ஜஸ்பிரித் பும்ரா தான் செயல்பட போறார் அப்படின்னும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அது இல்லாம அந்த 13 பேர் கொண்ட வீரர்கள் யார் யாரு, இதுல யாரெல்லாம் களமிறங்கப்பட மாட்டாங்க, இவங்களெல்லாம் நம்ம தேர்வு செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பெரிதும் எதிர்பார்த்தோம். ஆனா அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தேர்வு செய்யப்படலை. அதுல முக்கியமா 2024ல பெரிதும் சாதிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்த சுப்மன் கில்லுக்கு இந்த தொடர்ல ஓய்வு அளிக்கப்பட இருக்காங்களாம். அதே போல தொடர்ந்து சொதப்பி வரும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் இந்த தொடர்ல ஓய்வு அளிக்கப்பட இருக்காங்களாம். இது தவிர சஞ்சு சாம்சன் சேர்க்கப்படுவார் அப்படி எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். ஆனா அவருக்கான வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு அப்படின்னும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது இல்லாம இப்ப அந்த 15 பேர் கொண்ட தேர்வு செய்யப்படக்கூடிய அணியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ரோஹித் சர்மா, KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர். அவர் 2024ல லோக்கல் டோர்னமெண்ட்ல ரொம்ப சிறப்பா விளையாண்டதுனால அவர் அணிக்குள்ள கொண்டு வர இருக்காரு. விராட் கோலி, ஜெய்ஸ்வால், சுப்மன் கில்லுக்கு ஓய்வு கொடுக்கப்படுகிறது. ரிஷப் பண்ட் அணிக்குள்ள கொண்டு வர இருக்காரு. ஆஸ்திரேலியாவுல டெஸ்ட்லயே அவரு T20 போல விளையாண்டதுனால அவரும் பார்த்தீங்கன்னா அணிக்குள்ள கொண்டு வர இருக்காரு. ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி, ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ், பிரதீஷ் கிருஷ்ணா, யுஸ்வேந்திர சகல், அப்படி இல்லைன்னா குல்தீப் யாதவ், இவங்க அணிக்குள்ள தேர்வு செய்யப்பட இருக்காங்க. இன்னும் சில வீரர்கள் இன்னும் பரிசீலனையில தான் இருக்கு, உறுதியா இன்னும் தேர்வு செய்யப்படலை. இந்த வீரர்கள் கன்ஃபார்மா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள் தொடரில் களமிறங்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் சில வீரர்கள் அணிக்குள்ள சேர்க்கப்பட இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோல இதை பத்தின முழு தகவலை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you.